ரொக்க விகிதத்தை குறைப்பது பொருளாதாரத்திற்கு ஒரு தீர்வாகாது என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். பொருளாதாரம் ஓரளவு மீண்டு வந்தாலும் பணவீக்கம் இன்னும் இலக்கை எட்டவில்லை என்று கூறப்படுகிறது. ஆஸ்திரேலியாவின் பொருளாதார வளர்ச்சி கடந்த ஆண்டின் பிற்பகுதியில் 1.1ஆக குறைந்த ஜூன் மாதத்திற்குள் 2.0ஐ எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 2025ஆம் ஆண்டின் நடுப்பகுதியில் மின்சார கட்டணங்களுக்கான மாநில மானியங்கள் மீண்டும் அறிமுகப்படுத்தப்படுவதால் பணவீக்கம் 3.7 வீதமாக உயரும் என்று நிபுணர்கள் நம்புகின்றனர். இந்த வட்டி விகித குறைப்புக்கான அளவுகோலாக பணவீக்கம் எவ்வாறு குறையும் என்பது குறித்து பெடரல் ரிசர்வ் வங்கி 3 அனுமானங்களை செய்துள்ளது. அதன்படி முந்தைய காலாண்டில் 3.2ஆக இருந்த பணவீக்கம் ஜூன் காலாண்டில் 2.7ஆக குறையும் என்று அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். 2027ஆம் ஆண்டின் நடுப்பகுதியில் இது 2.5 வீதத்தை எட்டும் என்று அவர்கள் கணித்துள்ளனர். வேலைச்சந்தை மேலும் இறுக்கமடையும் என்று கணிக்கும் நிபுணர்கள் டிசம்பரில் 4.0ஆக இருந்த வேலையின்மை விகிதம் அடுத்த ஜூன் மாதத்திற்குள் 4.2ஆக உயரும் என்று கூறுகின்றனர்.